ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இன்னைக்கு ஷூட்டிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆரம்பிச்சிரும். ஸோ இன்றைக்கி வந்து நமக்கு TOP3 யாருங்கிற டீட்டெயில் வந்து தெரிஞ்சிடும். Okay, top 4, fourth and fifth பிளேஸில் யார் இருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். அப்புறம் முக்கியமாக ஜாக்லினுடைய எவிக்ஷன் நடந்துச்சுல, அதை பற்றி விஜய் சேதுபதி அவர்கள் பேசி அவங்களுக்கான பயண வீடியோ இன்றைக்கி எபிசோடில் போடுவார். அந்த TOP3 யாராக இருக்கும், யார் ரெண்டு பேர் எவிக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் தட்டிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ எப்பயும் போல் மொதல் TOP3 position வந்து ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. பிக் பாஸ் வந்து நிறைய க்ளூ கொடுத்துட்டாரு. ஓகேங்களா? ஸோ நீங்கள் அந்த ஃபோட்டோ ரூமுக்கு போயிருந்தீங்க அப்படின்னா அந்த டிஸ்பிளேல வந்து அவங்க படம் பார்த்தாங்களா பயண வீடியோ, அது பக்கத்துலேயே ஒரு சிலிண்டர் மாதிரி ஒன்று வச்சுருப்பாங்க உருண்டை உருண்டையாக. இப்போ அதில் வந்து நீங்கள் 1 2 3 பார்த்துருப்பீங்கல்ல, எப்படி வந்து நிற்க வச்சுருப்பாங்க, மேலே வந்து கொஞ்சம் ஹைட் இருக்கும், கீழே பக்கத்தில் வந்து ஒன்று இப்படி இருக்கும். ஸோ 1 2 3ன்னு இருக்கும் கரெக்டாக. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்ம அஃபிஷியல் விசாரிச்சிட்டோம். ஏற்கனவே சொன்னேன்ல, நேற்று நான் வீடியோ போட்டதை நீங்கள் பார்க்கலன்னா பாருங்கள், அஃபிஷியல் ஓட்டிங்கில் தெளிவாக சொல்லியிருப்பேன். அதில் நான் இப்போ சும்மா ஜென்ரலாக சொல்கிறேன், நீங்கள் வேணும்னா அதை பாருங்கள் அந்த வீடியோவை. இப்போ வந்து ஃபஸ்ட்டு பொசிஷனில் முத்து அப்படின்னா, செகண்ட் வந்து விஷால், தேர்ட் வந்து சௌந்தர்யா, இப்படி தான் இருக்குது அந்த டைமென்ஷன் பதி. நம்ம கேட்ட வரைக்குமே அதுதான் சொல்கிறாங்க, செகண்ட் விஷால் தான். ஏன்னா சௌந்தர்யாவுக்கெல்லாம் பாட்ஸ் ஓட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃபில்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பாக செகண்ட் பொசிஷன் விஷாலாக தான் இருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். ஸோ சௌந்தர்யாவும் TOP3க்குள்ளே உள்ளே வந்துடுறாங்க. சரி, அப்போ பலிகடா ஆக போகிறது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பவித்ரா அப்படின்னா ரயான். சொல்ல முடியாது, TOP3ல சௌந்தர்யா இருந்தாலும் இருக்கலாம், அதுக்கும் கீழேயும் பாட்ஸ் ஓட் வந்து, ஏன்னா இது வந்து நான் வியாழக்கிழமை கேட்டது அஃபிஷியல், அதுக்கு மேலே கிடையாது. விண்டோ வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க விண்டோவை. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நமக்கு வந்து என்னன்னே தெரியாது, கிராக் பண்ண முடியல என்னால். அப்படி இருக்கும் பொழுது எனக்கு வியாழக்கிழமை வரைக்கும் தான் இது. வெள்ளிக்கிழமை ஜாக்லினுடைய ஓட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரயானுக்கு விழுந்திருக்கலாம், இல்லை பவி கூட போட்டிருக்கலாம், இல்லை வந்து முத்து கூட போட்டிருக்கலாம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இவங்களுடைய ஓட்ஸும் இன்னும் கொஞ்சம் கம்மியாகி மேபி பவியோ இல்லை ரயானோ TOP3க்குள்ளே உள்ளே போயிருந்து சௌந்தர்யா வந்து வெளியே வந்துட்டாங்க அப்படின்னா சௌந்தர்யாவும் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பவித்ராவும் இல்லை சௌந்தர்யாவும் ரயானும் வந்து பார்த்திங்கன்னா வெளியேறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அட்லீஸ்ட் எனக்கு தெரிஞ்சு TOP3க்குள்ளே பவி வந்து புஷ் பண்ண பார்ப்பாங்க சேனல் சைடில் இருந்து. நான் ஏன் சொல்கிறேன்னு கேளுங்க, இது என்னோட ப்ரெடிக்ஷன், it's not official. நான் ஏற்கனவே அஃபிஷியல் சொல்லிட்டேன், முத்துக்குமரன் விஷால் மட்டும்தான் இப்போதைக்கு கன்ஃபார்ம்டு, அதுக்கு மேலே தெரில. சரியா? அதே மாதிரி பாட் சோர்ஸை இந்த வட்டம் கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க, ஃபில்டர் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டேன். அப்படி இருக்கும்போது சௌந்தர்யாவுக்கு வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகலை, உறுதி ஆகலை. ஸோ முடிஞ்சு சௌந்தர்யாவுக்கு. ஆனால் செகண்டாச்சும் வருவாங்களான்னு கேட்டிங்கன்னா அதுவும் சான்ஸ் வந்து கம்மி. ஏன்னா விஜய் டிவி வந்து விஷாலை புஷ் பண்ணுவானுங்க, அடுத்து பவி இருக்காங்க அவங்க சேனலோட ஹீரோயின், அவங்களுக்கு ஓட்ஸ் இருக்குன்னு சொல்லி புஷ் பண்ணுவானுங்க. ஸோ மேபி ஃபோர்த் பொசிஷனில் சௌந்தர்யா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஃபிஃப்த் பொசிஷனில் வந்து பார்த்திங்கன்னா ரயான் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் நான் கணிக்கிறேன். பட் இது எப்படினாலும் மாறலாம். பட் நம்ம அனலைசிஸ் பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம வந்து இந்த இதெல்லாம் பார்க்குறோம்ல, ஃபுட்டேஜ்லாம் பார்க்குறோம், உள்ளே போய் பேசின விதத்தெல்லாம் பார்க்குறோம். அப்படிங்கிறப்ப முத்து, விஷால், சௌந்தர்யா 3, Pavi and Rayan will be 4 and 5 அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஸோ இன்றைக்கி ஈவினிங், சனிக்கிழமை ஈவினிங்குள்ளே நமக்கு வந்து நியூஸ் வந்துடும். யார் ஃபோர்த்து போயிருக்கா, யார் 5 போயிருக்கா, ஜாக்லினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயண வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்ற எல்லா டீட்டெயிலும் நான் உங்களுக்கு மாற்றி மாற்றி அப்டேட் பண்ணுறேன். ஸோ இதுதான் top 3. Okay, but my prediction would be இன்னும் கொஞ்சம் ஸ்மார்ட்டாக யோசிச்சு அவங்க விஜய் டிவி ப்ராடக்ட்ஸை ப்ரொமோட் பண்ணுறதுனால ஸோ முத்து, விஷால் அண்ட் பவி டாப் 3ல் இருப்பாங்க. சௌந்தர்யா அண்ட் ரயான் வந்து பார்த்திங்கன்னா எலிமினேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறது இன்றைக்கி நம்ம எபிசோடில் பார்த்துட்டு சொல்லிடுறேன். அப்படி இல்லைன்னா நான் வந்து உங்களுக்கு ஈவினிங் இன்றைக்கி ஷூட்டிங் நடக்கும்ல, அதை பார்த்துட்டு அப்டேட் வந்து ஏதாவது வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ உங்களுடைய கருத்தின்படி, நான் என்ன விட்டுருங்க, நான் அப்படி சொல்கிறேன், உங்களுடைய கருத்தின்படி நீங்கள் யார் நினைக்கிறீங்க டாப் 3க்கு போகணும், யார் கப்பு ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்க? உங்களோட டாப் 3 மென்ஷன் பண்ணுங்கள் கீழே, கப்பு யார் ஜெயிக்கணும்னு மென்ஷன் பண்ணுங்கள் கீழே, நான் பார்த்துக்கிறேன். சரியா? ஸோ பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்ல மீண்டும் சந்திப்போம். Thank you guys, good bye.